காசாவில் ஹமாஸுக்கு எதிராக நடந்த போராட்டம் குறித்து அல் ஜசீரா சேனல் ரிப்போர்ட் செய்யாததால் கத்தார் அரசாங்கத்திற்கும் அல் ஜசீராவிற்கும் கடுமையான பின்னடைவு ஏற்பட்டது. காரணம், இதனால் பல நாடுகளிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் மற்றும் பல நாடுகளிலும் ஆஸ்திரேலியா, லத்தீன் அமெரிக்க நாடுகள் போன்றவை இந்த விஷயத்தை பிரச்சனையாக மாற்றியது. என்றால் இவங்க காசாவை பத்தி மட்டுமே ரிப்போர்ட் செய்கிறார்கள், பல விஷயங்களை ரிப்போர்ட் செய்கிறார்கள், ஹமாஸுக்கு ஆதரவாக ரிப்போர்ட் செய்கிறார்கள். இவ்வளவு ரிப்போர்ட்டர்கள் அங்கு உள்ளதாக சொல்கிறார்கள். அவர்கள் அங்கு நடந்த ப்ராட்டஸ்ட் பற்றி எதுவும் பார்க்கவில்லை. இறுதியாக இவ்வளவு பிரதிஷேதம் நடந்த பிறகு அவர்கள் ஒரு சிறிய ரிப்போர்ட் செய்தனர். காரணம், அங்கு பிரதிஷேதம் நடக்கிறது, அதன் காரணம் என்ன, ஏன் அதை ரிப்போர்ட் செய்ய வேண்டும் என்பதுதான். பல நாடுகள் கத்தாரின் தூதரை வரவழைத்து பேசின. என்றால் இது ஒரு குளோபல் சேனல் ஆகும், இங்கிலீஷ் மற்றும் அரபி மொழிகளில் ஒளிபரப்பப்படுகிறது. அவர்களை வரவழைத்து சொன்னார்கள். காரணம், இந்த சேனல் கத்தார் அரசாங்கத்திற்கு சொந்தமானது, நீங்கள் காட்டியது தவறு, இப்படி தொடர்ந்தால் உங்கள் சேனலை இங்கு தடை செய்வோம். இந்த சம்பவம் மிகவும் எளிமையானது. இதுதான் ஜனநாயக நாடுகளின் சக்தி என்று சொல்வது. கத்தாரும் சிக்கிக் கொண்டது. என்ன விளக்கம் கொடுப்பார்கள்? அவர்கள் ஹமாஸுக்கு ஆதரவாகவும் வெஸ்ட் பேங்கிலும் அங்கும் இங்கும், அதாவது ஒரு பெரிய பயங்கரவாத குழுவிற்கு ஆதரவாக ரிப்போர்ட் செய்யும் போது உண்மையில் அங்கு என்ன நடந்தது? அதை பற்றி பல ரிப்போர்ட்டுகள் வருகின்றன. அங்கு ஹமாஸுக்கு எதிராக பெரிய பிரதிஷேதம் நடக்கிறது. ஹமாஸை பயங்கரவாதிகள் என்று சொல்லி அங்கு கலவரம் நடக்கிறது. அவர்களை அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று கலவரம் நடக்கிறது. அந்த ஸ்லோகன் வருகிறது. அதே போல ஹோஸ்டேஜாக உள்ளவர்களை விடுவிக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அவர்களுக்கு உணவு வேண்டும் என்று சொல்கிறார்கள். மருந்து வேண்டும், துணி வேண்டும், தண்ணீர் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். இவை எதையும் ரிப்போர்ட் செய்யவில்லை. இஸ்ரேல் வம்சஹத்தியை நடத்துகிறது என்று சொல்லி ரிப்போர்ட் செய்கிறார்கள். போர் வேண்டாம் என்ற கலவரத்தை ரிப்போர்ட் செய்யவில்லை. போர் வேண்டும் என்று ரிப்போர்ட் செய்கிறார்கள். யார்? இந்த அல் ஜசீரா தான். இன்க்ளூடிங் ஆஸ்திரேலியா, கனடா, இஸ்லாமிஸ்ட் ஆதரவு கொண்ட கனடா கூட கத்தாரின் தூதரை வரவழைத்து எச்சரிக்கை விடுத்தது. அதே போல் சேனலும் சிக்கிக் கொண்டது. சேனலை ஆதரித்த பலர் உள்ளனர். பல நாடுகள் அவர்கள் மிகவும் கடுமையான மொழியில் சோசியல் மீடியாவில் இதற்கு எதிராக வந்தனர். அதனால் சேனல் சிக்கிக் கொண்டது. இறுதியாக இதை ரிப்போர்ட் செய்தது. இனி அடுத்தது பிபிசிக்கு அடி கிடைக்கப் போகிறது. காரணம், பிபிசியின் சூடாப்பில் இதை ரிப்போர்ட்டும் செய்யலை. ஆனால் பிபிசி பின்னர் இந்த அழுத்தம் ஏற்பட்ட பிறகு ரிப்போர்ட் செய்தது. உண்மையில் அதை ரிப்போர்ட் செய்தது. இதனால அல் ஜசீராவின் கிரெடிபிலிட்டி மிகவும் பின்னால் சென்றது. இம்பாக்ட் மிகவும் சீரியஸ் ஆகிவிட்டது. கத்தார் அரசாங்கத்தின் தலையில் வைத்து கொடுத்தது.
காரணம், இவர்களின் அரபி சேனல் உலகளாவிய அளவில் ஒளிபரப்பப்படும் சேனல் ஆகும். அதை தடை செய்வோம் என்று பல நாடுகள் சொல்லிவிட்டன. அதாவது அவர்கள் அரபி மற்றும் இங்கிலீஷ் சேனல்களை தடை செய்வோம் என்று சொன்ன பிறகு அவர்களுக்கு பயமாகி விட்டது. பல ஆப்பிரிக்க நாடுகள் சொன்னன. காரணம், இது எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் ஏற்க மாட்டோம். இந்த முறையில் தொடர்ந்தால் எங்கள் நாட்டில் இந்த சேனலை ஒளிபரப்ப முடியாது, உங்கள் ஆபீஸையும் மூடிவிட வேண்டும் என்று சொன்னன. காரணம், இது சோசியல் மீடியா காலமாகும். இவர்களை ஆதரிக்க கத்தார் விரைவாக செய்த நடவடிக்கை, அல் ஜசீரா செய்த நடவடிக்கை, ஏறத்தாழ பத்து அல்லது இருபது விளோகர்களை கொண்டு ஹமாஸின் காசாவில் நடந்த சம்பவம் தவறு என்று சொல்லி ஏஐ பயன்படுத்தி அதன் இமேஜுகளை உருவாக்கி வீடியோ செய்தனர். விளோகர்களை கொண்டு அதுவும் மக்கள் புல்லை போல தூர எறிந்தனர். காரணம், அங்கிருந்து இண்டிபெண்டாக பலர் இதன் வீடியோவை சோசியல் மீடியாவில் போடத் தொடங்கினர். இவர்களின் பிரசங்கம் மற்றும் அங்கு நடத்திய பிரதிஷேதத்தின் பிரசங்கம் மக்களின் பைட் உள்ளடங்கியது. அதனுடன் அதுவும் சீற்றமடைந்து போயிற்று. இங்குள்ள ஹமாஸ் ஆதரவு யூடியூப் சேனல்கள் இதை பற்றி பல வீடியோக்களை போடத் தொடங்கின. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், டிஜிட்டல் மீடியா, டிஜிட்டல் உலகில் இருந்து ஏமாற்றம் நடக்காது. இந்த ஈரானுடன் இஸ்ரேல் போர் அன்று கத்தார் இந்த ஆல் ஜசீரா சொன்னது எல்லாம் முழுவதும் பொய். காரணம், இஸ்ரேல் விமானங்களை சுட்டார்கள், அதன் பிறகு ஒரு புல்லும் நடக்கவில்லை. ஈரானின் மீது இஸ்ரேல் தாண்டவமாடியது, முழுவதும் எடுத்து அழித்தது. அதன் பிறகு லெபனானில் ஹிஸ்புல்லா ஈரான் இஸ்ரேல் ஃபைட்டர் ஏர்கிராப்டை அடித்து வீழ்த்தியதாக சொன்னார்கள். அதேபோல் ட்ரோனை அடித்து வீழ்த்தியதாக சொன்னார்கள். பின்னர் அதுவும் பொசுங்கி போயிற்று. இறுதியாக இந்த காசா இஷ்யூ வந்த பிறகு மக்களுக்கும் பிடிபட்டது. இமாம் சொல்வது முழுவதும் மத தீவிரமும் பொய்யும் மட்டுமே என்று. அல் ஜசீரா விளையாடிய விளையாட்டு பொசுங்கி போயிற்று. பல நாடுகள் எச்சரிக்கை விட்டன கத்தாருக்கு. பலரிடமும் பல நாடுகளிடமும் மன்னிப்பு கேட்டன. அதன் பேரில்தான் பின்னர் அல் ஜசீரா அப்படி ஒரு ரிப்போர்ட்டிங் வீடியோ போட காரணம் ஏற்பட்டது. எங்கும் பிடித்து நிற்க முடியவில்லை. இப்போது தெரிந்து கொள்வது, அல் ஜசீராவின் மேனேஜ்மெண்டில், மீடியா மேனேஜ்மெண்டில் உள்ள பலரை நீக்குவதற்காக கத்தார் அரசாங்கம் முயற்சி செய்கிறது. காரணம், இதே போல் மீண்டும் நடந்தால் மூடி போக வேண்டிய நிலை ஏற்படும். பல நாடுகளில் இது தடை செய்யப்பட்டுள்ளது. மற்ற நாடுகளிலும் தடை செய்துவிட்டால் இதன் நெட்வொர்க் சம்பவங்கள் எல்லாம் இல்லாமல் போகும். அதன் பேரில் பல தலைகள் உருளும் என்று சொல்கிறார்கள். அதற்குள் இதே போல் தீவிரவாதம் காரணமாக ட்ரம்ப் உறுதியாகவும் இந்த இஸ்ரேலும் ஹமாஸின் அந்த சம்பவம் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுக்கிறார். சில நேரங்களில் ட்ரம்ப் எச்சரிக்கை விட்டு அடி கொடுப்பார், அல்லது இந்த பொருளை மூடி அங்கு போக வேண்டியதாகிவிடும். இதில் எதுவாகிலும் வரும் நாட்களில் நாம் அதன் உண்மையான பிக்சர் பார்க்க முடியும்.